அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே கிளம்பிட்டோம்னா ஒரு முக்கியமான ஒரு கோயிலுக்கு தான் போக போகிறோம்.
இன்னைக்கு எங்கே எங்கே போக போகிறோன்னா கோயிலுக்கு போக போகிறோம்.
இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நாங்கள் எங்கே போகிறோம்ன்றது உங்களுக்கு தெரியும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இப்போ நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். போகிறப்ப பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எங்கே போகிறோம் அப்படின்னா ஐயர் பங்களா. நாங்கள் போகிற நேரம் பார்த்து சிக்னல் போட்டாங்க. சிக்னலில் இருந்துட்டு அடுத்து கொஞ்சம் நேரம் கிளம்பி போனால் அதுக்கப்புறம் கே புதூர் வந்துருச்சு. அதுலேருந்து அப்புறமா கொஞ்சம் ட்ராவல் பண்ணி போனால் கடச்ச கடச்சனேந்தல் வந்தாச்சு. கடச்சனேந்தல்லேருந்து போய்கிட்டு இருக்கோம். கொஞ்ச நேரம் ட்ராவல் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன ஊர் எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா அப்பன் திருப்பதி வந்தாச்சு. அப்பன் திருப்பதியிலேருந்து அப்புறம் கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணி போய்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கள்ளந்தி கள்ளந்திரிக்கு அடுத்து போனால் அதுக்கப்புறம் செக் போஸ்ட்டு, அதுக்கப்புறம் லெஃப்டில் திரும்பி உள்ளே போனோன்னா பொய்க்கரைப்பட்டி. பொய்க்கரைப்பட்டியில் தான் அந்த கோயில் இருக்குது. அங்கே தான் இப்போ போய்கிட்டு இருக்கோம். உள்ளே நுழைய போகிறோம். உள்ளே போயாச்சு. போய் பைக்கை பார்க் பண்ணிவிட்டு கோயிலுக்குள்ளே கிளம்புவோம். லைட்டாக இதுதான் இதுதான் கோயிலோட என்ட்ரன்ஸ். ஃபைனலாக நம்ம வர வேண்டிய இடத்துக்கு வந்தாச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்ச கோயிலுக்கு வந்திருக்கோம். வாங்க போகலாம், உள்ளே போய் பார்ப்போம். பைக்கை வெளியில் பார்க் பண்ணிவிட்டு இப்போ நம்ம உள்ள கோயிலுக்கு என்ட்ரன்ஸ் போக போகிறோம். கோயிலோட என்ட்ரன்ஸ்க்கு இப்போ நான் என் பையன் நடந்து போய்கிட்டு இருக்கோம் எல்லாரும். இதை பார்த்தீங்களா, அதுதான் கோயில். இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே போக போகிறோம். வாங்க போகலாம். உள்ளே உள்ளே நடந்து போயிட்டு இருந்தோம்னா எங்கள் குட்டி பாப்பா வேறு நடந்து தான் வருவோம், தூக்கக்கூடாதுன்னு சொல்லி நடக்க வச்சே கூப்பிட்டு போயிட்டுருக்காங்க. இப்போ உள்ளே என்ட்ராக போகிறோம் கோயிலுக்குள்ளே. வாங்க உள்ளே போய் பா விளக்கு பூஜை பொருளெல்லாம் வாங்கிட்டு உள்ளே நுழைஞ்சாச்சு. இந்த சாமியோட பேர் என்ன அப்படின்னா சர்வயோக மகா மங்கள varahi amman. அந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். இப்போ உள்ளே போய் விளக்கு போடு விளக்கு போடுவோம். உள்ளே பார்த்தீங்கன்னா எவ்வளோ விளக்கு ஏற்றி வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். பஞ்சமி அன்னைக்கு வந்தனால பரவாயில்லாமல் கூட்டம் இருந்துச்சு. நாங்களும் விளக்கு வாங்கி போட்டோம். நாங்கள் எப்பயுமே போகிறப்ப விளக்கு வாங்கி போடுவோம். இன்றைக்கும் போட்டோம். விசேஷமான நாள் இல்லையா, அதனால் விளக்கு போட போகிறோம். பஞ்சமி அன்னைக்கு விளக்கு போட்டு வேண்டுதல் பண்ணால் வேண்டுனா கண்டிப்பாக நடக்குன்றது ஒரு நம்பிக்கை. அதனால தான் எல்லாம் பண்ணுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம குட்டி பாப்பா விளாட ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கனக்குள்ளே விளாண்டுக்கிட்டே இருந்தாங்க. நான் அப்படியே விளக்க போட்டு அதுக்கப்புறம் பிரகாரத்தை சுற்ற ஆரம்பிச்சிட்டோம். பைரவரை முன்ன முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் விநாயகரை வந்து பார்த்துட்டு இந்த குட்டி பாப்பாவும் நாங்களும் சேர்ந்து அப்படியே கோயில் மணியை அடிச்சுட்டு அப்புறம் என்னோடய ஃபஸ்ட்டு பாப்பா நானும் அடிப்பேன்னு சொல்லவும் அவங்களும் அடிச்சுட்டு அதுக்கப்புறமா பின்னாடி சுற்றி போய்கிட்டு இருக்கோம்.
பின்னாடியே கொஞ்சம் தூரம் நடந்து போனோம் அப்படின்னா அந்த அம்மா உட்காந்துருக்கிறதுக்கு பின்னாடி சூலம் இருந்துச்சு. அதையும் தொட் தொட்டு கும்பிட்டு அப்படியே முன்னாடி வந்து பார்த்தா முருகன், அவரையும் தரிசனம் பண்ணிவிட்டு அப்புறம் varahi amman ஊஞ்சல் இருந்துச்சு. அதை நானும் எங்கள் குட்டி பாப்பா எல்லாரும் சேர்ந்து கொஞ்ச நேரம் ஆட்டினோம். ஆட்டிட்டு அதுக்கப்புறம் அம்மனை தரிசனம் பண்ணிவிட்டு பிரசாதம்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் உட்காந்து அம்மனை பார்த்து அதுக்கப்புறம் அம்மனோட அம்மனோட போற்றியெல்லாம் சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இதை பார்க்குற உங்களுக்கும் அம்மன் அருள் கிடைக்க வேண்டிக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.